வணக்கம் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் லக்கணம் மேஷ லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி நவமி பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு தசமி வருகின்றது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரே மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்